Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. ஜனவரி 1, 2026 முதல் நாளே பார்த்தீங்கன்னா ஐடிசியோட ஷேர் ப்ரைஸு இன்னைக்கு ஒரே நாளில் 10% வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. இது இல்லாமல் Godfrey Phillips India Limited, VST Industries Limited இது போன்ற மற்ற சிகரெட் கம்பெனியும் ஒரே நாளில் மரண அடி வந்து வாங்கியிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த நேரத்தில் ஐடிசியோட ஷேர் ஹோல்டர் வந்து என்ன செய்யலாம்? இதை பற்றிலாம் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் இல்லாமல் பாருங்கள். ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்களா, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிகரெட்டு, புகையிலை, பீடிக்கு 40% மேலே ஜிஎஸ்டி வரியை வந்து போட்டிருக்காங்க. இந்த வரி பிப்ரவரி 1ஆம் தேதி அமலுக்கு வந்து வரப்போகுது. இது இல்லாமல் ஐடிசியோட ஷேரு இன்னைக்கு 40 மில்லியன் பங்குகள் வந்து பிளாக் டீல் வந்து நடந்திருக்கு. 1614 கோடி கோடி மதிப்புடைய ஒரு பங்குக்கு 400 ரூபாய் என்ற விலையில வந்து பிளாக் டீல் வந்து நடந்திருக்கு. இந்த ஒரு காரணமும் ஐடிசியோட ஷேர் பிரைஸு இன்னைக்கு 10% மேலே டவுன் ஆகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக வந்து கருதப்படுது. ஐடிசியோட மார்க்கெட் கேபிட்டல் 4,55,991 கோடி. கரண்டாக ட்ரேட் ஆகக்கூடிய ப்ரைஸு 364. புக் வேல்யூ 56.7இல் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நமக்கு 3.94% வரைக்கும் டிவிடெண்ட் தரக்கூடிய எஃப்எம்சிஜியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனம்னா ஐடிசியை தான் நான் சொல்வேன். இந்த நிறுவனம் கடந்த ஒரு வருஷத்தில் இன்வெஸ்டருக்கு எந்த ஒரு ரிட்டர்னும் வந்து கொடுக்கல. ஆனால் இன்னைக்கு ஒரே நாளில் கவர்மெண்ட் வந்து டேக்ஸ் போட்டதுனால 10% வரைக்கும் டவுன் ஆகி 52 வீக் லோவான 364இல் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஐடிசியோட வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா மற்ற பிஎஸ்ல கம்பேர் பண்ணும்போது ஒரு நல்ல சீப்பான ரேட்டில் தான் நமக்கு வந்து கிடைக்கிது. குவார்டர்லி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜூன் 2025ஓட செப்டம்பர் 2025 கம்பேர் பண்ணும்போது சேல்ஸும் நெட் ப்ராஃபிட்டும் வந்து டவுன் ஆயிருக்கு. ஐடிசியோட கம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத்து டிடிஎம்ல 9% வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. ப்ராஃபிட் க்ரோத்து டிடிஎம்ல 1% வரைக்கும் தான் கெயின் ஆயிருக்கு. Stock price CAGR compound valuation பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷத்தில் 11% வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. ஆனால் லாஸ்ட் இயரில் ஒரு வருஷத்துக்கு ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 27% வரைக்கும் கெயினை வந்து கொடுத்துருக்கு. Cash from operating activity March 2025இல் 17,627 கோடிக்கு வந்து கேஷ் வந்து உள்ளே வந்திருக்கு. ஐடிசியோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் எஃப்ஐ ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டவுன் ஆயிருக்கு. 39லேருந்து டிசம்பர் 2022ல் 42% வச்சுருந்தவங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டவுன் பண்ணியிருக்காங்க. ஆனால் டிஐ கிட்ட தான் பார்த்தீங்கன்னா 46%லேருந்து 47%ஆக 1% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மொத்த ஷேர் ஹோல்டர் பார்த்தீங்கன்னா 36,66,407 ஷேர் ஹோல்டர் வந்து ஐடிசி பங்கை வந்து வச்சுருக்காங்க. இந்த நேரத்தில் என்னோட ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா ஐடிசி ஷேரை வந்து நம்ம வந்து வாங்கலாம். ஆனால் வந்து பல்காக வந்து வாங்காதீங்க. நான் அப்படி தான் வந்து கொஞ்சமாக வந்து இன்னைக்கு வந்து வாங்கியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணுங்க. ஒரு கம்பெனியோட ஷேர் வந்து இறங்குதுனா பல்காக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அது இல்லவும் இறங்கலாம், இல்லை ஏறவும் செய்யலாம். இல்லைன்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதனால இந்த ஐடிசியோட பங்கு நாளைக்கே ஏறுமான்னு கேட்டிங்களா, ஏறவும் செய்யலாம், ஆனால் இறங்கவும் செய்யலாம். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் செபி ரிஜிஸ்டர் அனலைஸ் கிடையாது. நன்றி, வணக்கம்.